மாட்டுக்கறி சாப்பிட்றவன் மாட்டு முள்ள உள்ளவன், அவன் மாட்டுக்கறி தின்றான், அவன்கிட்ட போகாத.
மாட்டுக்கறி கடைலாம் வச்சுன்னு இருக்கீங்க, பாவம் தானே அது.
அது கொஞ்சம் ஏளக்காரமாக தான் பார்ப்பாங்க. என்ன, நான் கூட வந்து பிகாம் படிச்சிருக்கேன்.
சிக்கன் மட்டன் சாப்பிட்றவங்க கூட ஒரு மாட்டு இறைச்சின்னு வரும்போது என்னப்பா மாட்டு இறைச்சியெல்லாம் பெரிய உயிரினத்தை கொண்டு சாப்பிட்றீங்களே, தப்பு இல்லையா அது?
எல்லா சமுதாயத்தினரும் வந்து வாங்குறாங்க. என் பிள்ளைங்களுக்கு வீசிங் இருக்குது, என் பிள்ளைங்களுக்கு பார்வை கம்மியாகி போச்சு, டாக்டர் சாப்பிட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
இந்த மாட்டு வால், இந்த கால் இதெல்லாம் சாப்பிட்டாக்கா ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு ஃப்ராக்சர் ஆனாலும் சரி.
குறிப்பாக எதை சாப்பிட்டா ஆண்மை அதிகரிக்கும் இந்த பீஃபில்? சோர்வாக இருக்கியா, அரை கிலோ மாட்டுக்கறி வாங்கி அடி அப்படின்ற மாதிரி ஒரு பொது மேடைகள்லேயே அவர் பேசுவார். அவருடைய கருத்துக்களை எப்படி பார்க்குறீங்க?
அது நல்லதாக தான் பார்க்குறோம். எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக தானே இருக்குது அது.
ஒரு சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு கருத்தை முன்வைக்கிறார். தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு மாடுகள் இல்லை, இப்போ உங்களுக்கு பாலே வந்து ஆந்திராலேருந்து தான் வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் மாடு போய் தேடும்போது உங்களுக்கு மாடுலாம் எளிதாக கிடைச்சிருதா, இல்லை அவர் சொல்கிற மாதிரி மாடு கம்மியாக தான் இருக்குது? சரி, இப்போ ஒரு ஆடியன்ஸுக்கு நீங்கள் சொல்லணும், இந்த மாதிரியான கறியை வாங்கி சாப்பிடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னா எந்த கறியை ரெஃபர் பண்ணுவீங்க? இன்றைய காலகட்டத்தில் ஒரு கறிக்கடை நடத்துறது எவ்வளோ சிக்கல், குறிப்பாக இந்த மாட்டுக்கறி கடை நடத்துறது எவ்வளோ சிக்கலை நீங்கள் அனுபவிக்கிறீங்க, அதை பற்றி?
பெரும்பாலும் நிறையா நிறையா சிக்கல்கள் அனுபவிக்கிறோம். மாடு ஏற்றிட்டு வரும்போது சாலையில் போலீஸ் தொல்லை, மாடு ரேட் அதிகம். அது
சமூகம் சார்ந்த பார்வை எப்படின்னு இருக்கு? என்னப்பா மாட்டுக்கறி கடைலாம் வச்சுன்னு இருக்கீங்க, பாவம் தானே அது.
அது கொஞ்சம் ஏளக்காரமாக தான் பார்ப்பாங்க. என்ன, நான் கூட வந்து பிகாம் படிச்சிருக்கேன். படித்த படிப்புக்கு வேலைக்கு இன்னும் போகல, மாமா கூட தான் இருக்கேன். அதுக்கே வந்து நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, படிச்சுட்டு இத்தனை வருஷம் படித்த, படிக்காமையே இதுக்கு வந்திருக்கேன்னு. நம்மளுக்கு ஒரு ஃபீல்டில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அதனால் நான் வந்தேன். அதுக்கே வந்து என்னை ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க. இப்படி படித்தான், பிகாம் வரைக்கும் முடிச்சிருக்கான், கறிக்கடையில் வந்து வேலை செய்கிறானே, இலக்காரமாக தான் பேசுவாங்க. ஏன் நம்ம சொந்தக்காரங்களே அப்படி தான் பேசுவாங்க.
குறிப்பாக நான் இப்போ ஒரு கோழி கறி கடையிலையோ இல்லை ஆட்டுக்கறி கடையிலையோ அந்த பார்வை இருக்காது. ஆனால் ஒரு மாட்டு இறைச்சி அப்படின்னு வரும்போது மட்டும் நீங்களாம் இந்த ஆளா, நீங்களாம் இப்படியா அப்படின்ற ஒரு பார்வை இன்னும் இருக்கா?
ஆ இருக்குண்ணே, அந்த அளவுக்கு இல்லை, இப்போது கொஞ்சம் இருக்குது. இப்பயும் வந்து இந்த தொழிலை மதிக்கிறவங்களும் இருக்காங்க, வெறுக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இப்போ கம்மியாக தான் இருக்குது, அந்த அளவுக்குலாம் இல்லை, கம்மியாக தான் இருக்குது.
என்னப்பா நீங்களாம் இந்த கறி சாப்பிட்றீங்களா, இந்த வேலை செய்கிறீங்களா அப்படின்ற சிக்கல் அனுபவிச்சிருக்கீங்க?
அனுபவிச்சிரும். நான் அதிகபட்சம் பார்த்தோன்னா ஒரு 5 இயர்ஸாக தான் பீஃப் சாப்பிட்றேன். அது முன்ன பீஃப் சாப்பிட மாட்டேன். எங்கள் வீட்டில் இன்னும் கூட யாருமே பீஃப் சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்லேயே மாட்டு இறைச்சியை கொஞ்சம் மட்டமாக தான் பார்ப்பாங்க. மாட்டுக்கறி சாப்பிட்றவன் மாட்டு முள்ள உள்ளவன், அவன் மாட்டுக்கறி தின்றான், அவன்கிட்ட போகாத அப்படின்னு எங்கள் வீட்லேயே எங்களை சில ஆட்கள் ஒதுக்குவாங்க. ரிலேஷன் முஸ்லீம்ஸ்லாம் எல்லாமே பீஃப் சாப்பிடுவாங்கன்னு விஷயம்லாம் கிடையாது. முஸ்லீம்ஸ்லேயே நிறையா பேர் பீஃப் சாப்பிடாதவங்களாம் இருக்கிறாங்க. பீஃப் மட்டும் இல்லை, மட்டன் சாப்பிடாதவங்களும் இருக்கிறாங்க, சிக்கன் சாப்பிடாதவங்களும் இருக்கிறாங்க. பியூர் வெஜ்ஜாக முஸ்லீம்ஸில் இருக்கிறாங்க. இந்த முஸ்லீம்ஸ்னால் மாட்டு இறைச்சி சாப்பிடுவாங்க அப்படின்ற மைண்ட் செட்டு அது இல்லை, சும்மா அது.
எல்லா கேஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் இருக்கிறாங்க. சில பேர் பீஃப் சாப்பிடுவாங்க, சில பேர் மீன் சாப்பிடுவாங்க, சிக்கனு மட்டனு இதை அவாய்ட் பண்ணுறவங்க அதை சாப்பிடுவாங்க, அதை அவாய்ட் பண்ணுறவங்க இதை சாப்பிடுவாங்க.
இவர் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு கருத்து முன்வைக்கிறாரு. தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு மாடுகள் இல்லை, குறைஞ்சிருச்சு, நீ மாடு வளர்க்குறதுக்கு ஏன் அசிங்கப்படுற அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாரு.
ஆமாம்,
நான் ஆட்சிக்கு வந்தேன்னா நான் அரசாங்கமே மாடு வளர்க்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நீங்கள் மாடு தேட போகும்போது உண்மையிலே மாடு கம்மியாக தான் இருக்கா, இல்லை அவர் சொல்கிற மாதிரி மாடு இல்லாமல் இருக்கா?
இல்லை சொல்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 100% பர்ஃபெக்டாக இல்லைனாலும் ஒரு 20% உண்மை இருக்குது. இங்கே கிடைக்கல, மாடுங்க கிடைக்கல தான். நான் எங்களுக்கு தேவைன்னா வெளியில் போய் எடுத்து எடுத்துகிட்டு வரதா இருக்குது, வெளி மாநிலத்தில் தான் போய் எடுத்துகிட்டு வரதா இருக்குது. அந்த வேல்யூக்கு நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம்னா இங்கே அந்த ரேட்டுக்கு நாங்கள் விற்க முடியாது. இப்போ 300 ருபீஸ் விற்றுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு அசல் கிட்டத்தட்ட 270 280 வந்துடும். 20 ருபீஸ் தான் நாங்கள் வியாபாரம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். காம்படிஷன்ஸ் அதிகம். நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த ஏரியாவில் எத்தனை கடை இருக்குன்னு. காம்படிஷன்ஸ் அதிகம். 20 ருபீஸ் தான் கிடைக்கும். இதுக்கு இந்த 20 ருபீஸ் சம்பாதிக்கிறதுக்கு நாங்கள் தேடுறோம் வெளியில். இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 350 ரூபா 380 ரூபா வரைக்கும் விற்கிது. ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா 300 ரூபா தான்.
எங்களால் மாடு நிம்மதியாக தர முடியல. நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த தொழில் நாங்கள் பண்ணுறோம். எங்களுக்கு தெரிஞ்ச தொழிலே இது ஒன்று தான். அது நிம்மதியாக தர முடியல எங்களால்.
நிம்மதியாக எத்தனை பண்ணணும்னா என்ன சிக்கல் இருக்கு?
என்ன சிக்கல் இருக்குனாக்கா, இந்த மாதிரி வந்து காசு வந்து எக்ஸ்ட்ரா கேட்குறது, 500 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா. காவல்துறை வந்து சரியான முறையில் வந்து இவ்வளோ காசு வாங்கினா பரவாயில்ல, நீ இவ்வளோ தான் கொடுக்கணும் அவ்வளோ தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட கேட்குறாங்க. ஆனால் அது கஷ்டப்பட்டு தர்றது அது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும் அதோட வலி அருமை. ஏன்னா இந்த உழைப்பு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு நைட்டு 12 மணிக்கு போனால் நாங்கள் மறுநாள் காத்தால தான் வருவோமே. அந்த மாதிரி ஃபீல்டு இது. அதனால தான் கொஞ்சம் சிக்கலாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது.
சிக்கல் இருக்கு.
ஆமாம்,
சமூகம் சார்ந்து என்னென்ன சிக்கல்களை நீங்கள் அனுபவிக்கிறீங்க? என்னப்பா மாட்டுக்கறி கடைலாம் வச்சுன்னு இருக்கியா அப்படின்ற மாதிரி ஒரு இழிவான பார்வை அந்த மாதிரிலாம் பார்க்குறவங்க இருக்காங்களா? அதெல்லாம் அனுபவிக்கிறீங்களா?
அந்த மாதிரி பார்வை வந்து யாரும் கிடையாது. அப்படின்னு பார்த்தாக்கா அப்படி நினைக்கிறவங்களே சாப்பிட்றாங்க இந்த பீஃபை. இந்த பீஃபை சாப்பிடாத மனுஷனே கிடையாது, சரிங்களா? ஏன்னா இதில் வந்து அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது. ரெண்டாவது வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு ஐயரே இந்த பீஃபை வெறுத்தாங்கன்னு சொன்னாக்கா இதிலே ஒரு மருந்து இருக்குது. ஏன்னா இந்த மாட்டு வால், இந்த கால் இதெல்லாம் சாப்பிட்டாக்கா ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு ஃப்ராக்சர் ஆனாலும் சரி, இந்த வாட்டு வால் சாப்பிட்டாக்கா அந்த சூப்புக்கு அந்த பேக் பெயினுக்கெலாம் சரியாகும் பொருள் இது, சரியான பொருள் இது. ஆமாம்,
இப்போ கறியை வச்சே பார்க்குறவங்க இருக்காங்க. இந்த கறி சாப்பிட்றீங்களா நீங்கள் இந்த ஆளுங்க அப்படின்ற மாதிரிலாம் பார்க்குறவங்க இருக்காங்க. இப்போ அப்படி தான் இருக்காங்களா? ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் சாப்பிட்றாங்களா, இல்லை எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சு?
அப்படி இல்லை. இந்த பீஃபை பொறுத்த வரையும் எல்லாமே சாப்பிட்றாங்க. ஆனால் அதுக்குன்னு சில கூட்டங்க இருக்குது. இந்த மாதிரி எதிர்ப்பு தெரிய வச்ச கூட்டம் இருக்குது. அந்த எதிர்ப்பு தெரிய கூட்டத்துக்கு நான் ஒரு சொல்ல விரும்புகிறேன். அப்படின்னு சொல்ல பார்த்தாக்கா, மாட்டு பாலை நீ வந்து கறந்து குடிக்கிற, டீயாக போட்டு குடிக்கிற அப்படின்னு பார்த்தா நீ அதை கறந்து குடிக்கக்கூடாது தானே, கரெக்டுங்களா? அதே மாதிரி பீஃபை பொறுத்த வரையும் அந்த கூட்டத்தை தவிர மீதி எல்லாமே சாப்பிட்றாங்க. ஏன் இங்கேருந்து நம்ம இந்த கண்ட்ரிலேருந்து வெளி கண்ட்ரிலேயும் இந்த பீஃப் போகுது, சப்ளை போகுது. பொறுத்த வரையும் பீஃபை பொறுத்த வரையும் ஒரு கடவுள் படைத்தது தான் எல்லா உணவும் சரி, எல்லா உணவும் வந்து கடவுள் படைத்தது தான். இது ஹலால் நாங்கள் இல்லைன்னா மார்க்கப்படி இதை நாங்கள் அறுத்து வியாபாரம் பண்ண மாட்டோம். என் கடவுள் வந்து இது ஹலால், இதை அறுக்க சொல்லி வியாபாரம் எங்களுக்கு மார்க்கப்படி சொல்லி கொடுத்துருக்குது. அதனால் இந்த நாங்கள் வியாபாரத்தை நாங்கள் பண்ணுறோம்.
இவர் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. தமிழ்நாட்டில் மாடு வளர்க்குறத நீங்கள் கைவிட்டீங்க, மாடு வளர்க்குறத அசிங்கமாக பார்க்குறீங்க அப்படின்ற மாரி சொல்கிறாரு. இப்போ அவர் சொல்கிற மாரி உங்களுக்கு மாடுலாம் கிடைக்குதா, இல்லை அவர் சொல்கிற மாரி மாடு கம்மியாக தான் இருக்கா தமிழ்நாட்டில்?
தமிழ்நாட்டில் மாடு கம்மி தான் இப்போதைக்கு. மாடு வளர்க்குறது அதிகமாக இல்லை. எல்லாம் ஃபேக்ட்ரிங்க எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்களே, அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டாங்க, அவ்வளோதான். வேறு எதுவுமே இல்லை.
மாடு கம்மி தான்.
மாடு கம்மி தான்.
சரிண்ணா, பொதுவாக எந்த அரசியல் தலைவர்களுமே வந்து இந்த மாட்டு இறைச்சியை பற்றி பேச மாட்டாங்க. அவர் எல்லா மேடைகள்லையுமே அதிகபட்சமாக வந்து சோர்வாக இருக்கியா, அரை கிலோ மாட்டுக்கறி வாங்கி அடி அப்படின்ற மாரி ஒரு பொது மேடைகள்லேயே அவர் பேசுவார். அவருடைய கருத்துக்களை எப்படி பார்க்குறீங்க?
அது நல்லதாக தான் பார்க்குறோம். எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக தானே இருக்குது அது. நம்மளுக்கு பாதகமாக இல்லையே, வேறு எதுவும் இல்லை, சப்போர்ட்டாக தான் இருக்குது.
சப்போர்ட்டாக தான் இருக்குது. அவருடைய மற்ற கருத்துக்களை எப்படி பார்க்குறீங்க?
அவர் எல்லா கருத்தும் ஃபயர் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவர் வேறு எதுவுமே இல்லை.
சமூகம் சார்ந்த ஒரு பார்வை இருக்குல்ல, என்னப்பா மாட்டுக்கறி கடை வச்சிருக்கியா அப்படின்ற பார்வையெல்லாம் நீங்கள் சமாளிக்கிறீங்களா? அதெல்லாம்
அது அப்படிலாம் இப்போ எல்லாம் எதுவுமே இல்லைங்க. எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பீஃப்லாம் வந்து யாருமே சாப்பிடாத ஆளே கிடையாது. ஐயர் உட்பட எல்லாமே சாப்பிட்றாங்க. ஆனால் மறைமுகமாக சாப்பிட்றாங்க. சிக்கனுக்கு ஒப்பிடும்போது பீஃப் எவ்வளோ மேல். அதனால் பீஃப் வந்து எல்லாமே விரும்பி சாப்பிட்றாங்க. இது வந்து ஃபுல்லாக இயற்கையாக மேய்ஞ்சிட்டு வந்து இருக்கிறதுனால அது நல்லாயிருக்கும். ஹெல்த்தி ஃபுட்டு தான் அது. சிக்கனோட பார்க்கும்போது இது ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு.
ஒரு மாட்டில் எத்தனை கிலோ கறிண்ணா இருக்கும்?
மினிமம் 50 kg 60 kg அந்த மாதிரி.
எத்தனை கேஜி உள்ள மாடை அறுத்தீங்கன்னா அது ஒரு நல்ல கறியாக இருக்கும்?
ஒரு 60லேருந்து 70 கிலோ, 50 கிலோக்கு மேலே போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பெனிஃபிட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தாக இருக்கும், சக்தியாக இருக்கும். 20 kg 25 kg 30 கேஜிலாம் வந்து அந்த அளவுக்குலாம் வந்து சக்தி இருக்காது. ஒரு 50 கேஜிக்கு மேலே போனால் நல்லாயிருக்கும். ஒரு 2 வயசு, 1.5 வயசு, 2 வயசில் போட்டால் நல்லாயிருக்கும்.
வயசுலாம் இருக்குங்களா மாட்டுக்கு?
ஆமாம், மாட்டுக்கு வயசு இருக்குது. 1.5 வயசு 2 வயசு போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா அது வந்து ஒரு ஒரு நல்ல சக்தி போயிடும் மாடு. அது கீழே போயிட்டான்னா ரொம்ப பிராய்லர் கோழி மாதிரி நல்லா இருக்காது அந்த அளவுக்கு.
சரி, இப்போ ஒரு ஆடியன்ஸுக்கு நீங்கள் சொல்லணும், இந்த மாதிரியான கறியை வாங்கி சாப்பிடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னா எந்த கறியை ரெஃபர் பண்ணுவீங்க?
அதெல்லாம் நல்லா சீன் கறி, சாப்ஸ் கறி அந்த மாதிரிலாம் நல்லாயிருக்கும். அண்டர் கட்டு எல்லாம் நல்லாயிருக்கும். நல்லா சக்தியாக சாப்பிட்ணுன்னா வால் அதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப பெனிஃபிட் அதிகம். இடுப்பு வலிக்கு, கண் பார்வைக்கெல்லாம் நல்லா பெனிஃபிட்டு. அதெல்லாம் நல்லா சாப்பிட்ணும்.
நல்லா சாப்பிடணும்.
ஆமாம், மண்ணீரல் ஈரல் எல்லாம் வந்து ப்ளட்டுக்கு டொனேட் பண்ணும். ரொம்ப ஹெல்த்து. பீஃபு மிஸ் பண்ணக்கூடாது. ஆமாம், அதில் இருக்கிற ஃபேட்டோடு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். ஆமாம், இன்னும் ஹெல்த் அதிகம்.
ஃபேட்டோடவே சாப்பிடணும். ஆ ஆ.
ஆமாம், ஹார்மோன் சக்தி அதிகம் ஃபேட்டில்.
அப்படிங்களா?
ஆமாம், அது சர்ச்சை அமெரிக்காக்காரங்களும் சர்ச் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே இருக்கிற நம்ம ஆளுங்களுக்கு தான் தெரிய மாட்டேங்குது.
ஆண்மையை அதிகரிக்குமோ?
எது?
ஆண்மையை அதிகரிக்குமோ?
நல்லா இருக்கும். எல்லா விஷயத்துலையும் நல்லது.
குறிப்பாக எதை சாப்பிட்டா ஆண்மை அதிகரிக்கும் இந்த பீஃபில்?
எது அதிகமாக சாப்பிட்டோன்னா அந்த சீன் கர்லா கறி அந்த மாதிரி ஐட்டத்தை சாப்பிட்டா, கர்லா அதாவது மசன் அந்த மாதிரி கறி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். செஸ்ட்டு அந்த மாதிரி கறிலாம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். சரி, இவர் சீமான் அவர்கள் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் மாடு இல்லை, மாடு வளர்க்கறதுக்கே நீங்கள் கூச்சப்படுறீங்க, அசிங்கப்படுறீங்க.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே வந்து ஃப்ளாட் ஆகி போச்சு, எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகி போச்சு. மாடு மேய்கிறதுக்கு இடம் கிடையாது, மாடு மேய்க்க இடம் கிடையாது. அப்புறம் அவங்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? விவசாயிங்கெல்லாம் குறைஞ்சிட்டாங்க. தமிழ்நாடு தான் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது விவசாயத்தில்.
அதுதான் அவரும் அதுதான் சொல்கிறார், விவசாயத்தை கைவிட்டீங்க, மாடு வளர்க்கறதை விட்டீங்க.
ஆமாம், மாடு கிடையாது, உண்மை தான் அது.
அது உண்மைதானா?
இப்போ எங்களுக்கு மாடே வந்து வெளி மாநிலத்துலேருந்து தான் வருது. அதனால தான் எங்களுக்கு ரொம்ப கெடுபிடியாக இருக்குது. பிடிக்கிறாங்க. அசாம் ஒரிசாலேருந்து மாடுங்க வருது. அதனால தான் வரும்போது ஆந்திரா எல்லா ஊர்லேருந்தும் வந்துட்டுருக்குது. அங்கே செக் போஸ்ட்லலாம் மடக்கி பிடிக்கிறாங்க. அதனால தாங்க எங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளி மாநிலத்துலேருந்து வர மாடு தான் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது.
பிரச்சனையாக இருக்குது. சரிண்ணா, பொதுவாக இப்போ ஒரு கோழிக்கறி சாப்பிட்றவங்க இல்லை ஆட்டுக்கறி சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. ஆனால் அவங்களுமே வந்து ஒரு மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கள பார்த்து, என்னப்பா இந்த கறிலாம் சாப்பிட்றீங்களாப்பா, அது பெரிய உயிரினம் இல்லையா, அதை போய் கொன்று சாப்பிட்றீங்களேன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இல்லை, அவங்கெல்லாம் வந்து இப்போல்லாம் வந்து இப்போ இதை தான் அவங்களே லைக் பண்ணி சாப்பிட்றாங்க. அவங்க இந்த கொரோனா வந்ததுலேருந்து அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, சிக்கனை எந்த அளவுக்கு தவிர்க்கணுமோ அந்த அளவுக்கு அவங்களே அவாய்ட் பண்ணிட்டு தான் வராங்க. பீஃபை தான் எல்லாமே லைக் பண்ணுறாங்க.
பீஃப் தான் லைக் பண்ணுறாங்க.
பொதுவாக முன்ன மாதிரி முன்னத்தை விட இப்போ பீஃப் அதிகமாக தான் சேல் ஆகிட்டு போயிடுது. நல்லா இருக்குது, எல்லாமே வந்து வாங்குறாங்க. எல்லா சமுதாயத்தினரும் வந்து வாங்குறாங்க. என் பிள்ளைங்களுக்கு வீசிங் இருக்குது, என் பிள்ளைங்களுக்கு பார்வை கம்மியாகி போச்சு, டாக்டர் சாப்பிட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப ஆதரவு கொடுத்து வந்து வாங்கிட்டு போய் சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க.
ஒரு சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு கருத்தை முன்வைக்கிறார், தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு மாடுகள் இல்லை, இப்போ உங்களுக்கு பாலே வந்து ஆந்திராலேருந்து தான் வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் மாடு போய் தேடும்போது உங்களுக்கு மாடுலாம் எளிதாக கிடைச்சிருதா, இல்லை அவர் சொல்கிற மாதிரி மாடு கம்மியாக தான் இருக்கா?
மாடு நம்ம ஊரில் கம்மியாக தான் இருக்குது. அந்த மாதிரி ஆந்திரா சைட்லாம் தான் மாடு அதிகம். அதான்.
அவர் சொல்கிறதுல ஒரு உண்மைத்தன்மை இருக்கும்.
ஆமாம், உண்மைத்தன்மை இருக்குது சார், கண்டிப்பாக இருக்குது.
கோழிக்கறி சாப்பிட்றவங்களா இருக்கட்டும், இல்லை ஆட்டுக்கறி சாப்பிட்றவங்களா இருக்கட்டும், சாப்பிட்றவங்களே வந்து மாட்டுக்கறி அப்படின்னு வரும்போது மட்டும் என்னப்பா இவ்வளோ பெரிய உயிரை கொன்று சாப்பிட்றீங்களே, இதெல்லாம் நியாயமா, அது நமக்கு பால்லாம் கொடுக்குறது தானே அப்படின்ற கேள்வியெல்லாம் முன் வைக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, நீங்கள் பால் கொடுக்குறதெல்லாம் சொல்கிற, நம்ம பசு மாடெலாம் யாரும் இங்கே அறக்க மாட்டோம், ஓகேங்களா? பெரிய காளை அந்த மாதிரி தான் அறுப்போம் தவிர இந்த மாதிரி மாடெலாம் நம்ம அறுக்கிறது இல்லை. பசு மாடெலாம் மோஸ்ட்லி அறுக்க மாட்டாங்க. அது அவங்க நினைக்கிறாங்க, அதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாதுங்களே. சொல்லுங்கள், அவங்கவுங்க தொழில் அது. சொல்லுங்கள், வேறு எதுவும் இல்லை சொல்கிறதுக்கு. இதுதான் that's all. சரிங்களா?
சரி, நன்றி நன்றி.
Thank you.